இந்த யூடியூபர்ஸ்லாம் இருக்கிறாங்கல்லங்க, அவங்கலாம் வந்து இங்கே ஒரு டிஸ்பிளேல இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் மாதிரி தெரியும். அதில் ஓட்டிங் பண்ணுற மாதிரி போல்ஸ் போட்டிருப்பாங்க. இந்த போல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸும் சம்டைம்ஸ் நான் சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து ஓட் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஓட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும் வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த கட்சி ஜெயிக்கும், எந்த கட்சி முன்னிலையில் இருக்கும், எந்த கட்சி ஆட்சி அமைக்குங்கிறது தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கிறது பாருங்க. இப்போ நான் என்னுடைய விருப்பமான ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறேன். தமிழர்களால் அதிகம் வெறுக்கப்படும் கட்சி எதுங்கிறத போட்டிருக்காங்க. நான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை நான் பதிவு பண்ணுறேன். இப்போ பண்ணப்ப பார்த்தீங்கன்னா seventy six percentage of peoples நான் பண்ணதை எதை பண்ணியிருக்காங்க, எந்த எந்த கட்சி வந்து அதிகமாக வெறுக்கப்படுதுங்கிறத. இதுவே வந்து நாதக, பா அதிமுக, பாஜக இப்போ இந்த மாதிரி கட்சிகள் எல்லாமே எதுவுமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் இல்லை. ஹையஸ்ட் பர்சன்டேஜ் எது ஆக்குபை பண்ணியிருக்குங்கிறது அந்த டிஎன் டூ கே டாபிக்ஸ் அப்படிங்கிற போலிங்ஸ்ல தெரிஞ்சிருக்கும். இது ஒன்று மட்டும் இல்லைங்க, நான் இன்னும் கண்டினியூ பண்ணுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, நியூஸ் செவன் தமிழ் பிரைம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து கரூர் விசாரணையை தமிழக அரசு சரியாக கையாளுகிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து அறுபத்தி ஏழாயிரம் பேர் ஏற்கனவே ஓட்டு போட்டிருக்காங்க, போலிங் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து என்னுடைய விருப்பத்தை இந்த மூணுல ஒன்று தேர்ந்தெடுக்க போறேன். இப்போ பாருங்க, நான் விரிவான விசாரணை தேவை அப்படிங்கிறதையோ இல்லை கையாளவில்லை, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றா நான் சூஸ் பண்ண போறேன். கையாளவில்லைங்கிறத நான் சூஸ் பண்ண போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அறுபத்தி ஏழாயிரம் பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. அதுல ஐம்பத்தி ஒரு சதவீதமான மக்கள் வந்து யூடியூப் யூஸ் பண்றவங்க கையாளவில்லைன்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, தமிழக அரசு வந்து இந்த விசாரணையை சரியா செய்யலை அப்படிங்கிறது ஒரு ஒரு பர்சன்டேஜ் வைஸ் பார்க்குறப்ப இவங்க தான் அதிகமாக கையாளவில்லைன்னு சொல்றவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்கங்கிறது தெரியுது. இந்த போஸ்ட்ல பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்கிறது, பாஜக வந்துவிடும் என்று சொல்லி ஸ்டாலின் மீண்டும் ஆட்சிக்கு வர பார்க்கிறார், இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் குவரிஸ் போட்டிருக்காங்க போலிங் பண்ற மாதிரி. நான் எனக்கு பிடிச்ச ஆப்ஷனை இதில் நான் தேர்ந்தெடுக்க போறேன். நடக்காது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ், நாலாயிரத்தி இரநூறு பேரில் எண்பத்தி ஒரு பர்சன்டேஜுங்கிறது எவ்வளோ நீங்களே பாருங்க. கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் லெஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு மூணாயிரத்தி எட்டுநூறு பேர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, சாரி மூணாயிரத்தி அறநூறு பேர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நடக்காது அப்படிங்கிறது தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த போஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் முதல்வராக வர வாய்ப்புள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எனக்கு விருப்பமான ஒரு ஆப்ஷனை நான் தேர்ந்தெடுக்கிறேன். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நான் இதை சூஸ் பண்ணுறேன். தொண்ணூற்றி ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ், அதாவது டென் பர்சன்டேஜ் லெஸ் பண்ணோம்னா இருபத்தி ஓராயிரம் இருபதாயிரத்தை கழிச்சுக்கலாம் அப்ராக்சிமேட்டாக. நம்ம ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அப்படிங்கிறத தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ இதுலேருந்தே நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இப்போ யூடியூப் நடத்தி யூடியூப் சேனல் வச்சிருக்கிற எல்லாரும் இந்த மாதிரி போலிங் வச்சிருக்கவங்க எல்லாருக்கும் இப்போவே தெரிஞ்சிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் முதல்வராக வரப்போறாங்க அப்படின்னு. மக்களோட விருப்பம் இதில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த யூடியூபர்ஸ்லாம் இருக்கிறாங்கல்லங்க, அவங்களாம் வந்து இங்கே ஒரு டிஸ்பிளேல இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் மாதிரி தெரியும். அதில் ஓட்டிங் பண்ணுற மாதிரி போல்ஸ் போட்டிருப்பாங்க. இந்த போல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்.